சோழன் யோசிக்கிறாரு, பரவாயில்லையா மாமனாரே, நீ செஞ்ச வேலையினால காதலே இல்லாத என் நிலாக்கு கூட என் மேல காதல் வந்துருச்சு பாத்தியா, ரொம்ப thanks அப்படின்னு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு போறாரு சோழன் மனோகரை பார்த்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிலா சொன்ன மாதிரியே சோழன் அவங்க அப்பா கொடுக்கற அந்த பணம் தங்க கட்டிகள் இருக்கிற பேக்கை வாங்கிக்கிட்டு கார்ல போய்கிட்டு இருக்காரு. சோழன் நினைக்கிறாரு, இந்த வேலையை நம்ம சரியா செஞ்சுட்டா நிலா நம்மள கண்டிப்பா காதலிக்க ஆரம்பிச்சிருவா அப்படின்னு கனவோட போய்கிட்டு இருக்கும்போது மனோகரும் தாசும் ஏற்பாடு பண்ணுன அந்த ரவுடிகள்லாம் சோழனோட காரை வழிமறிச்சு பணப்பைய தூக்கிட்டு ஓடுறாங்க. சோழன், டே பணப்பைய விடுங்கடா, பணத்தை கொடுங்க அப்படின்னு சண்டை போடுறாரு. சோழனையும் காரையும் சேர்த்தே கடத்துறாங்க. சோழனை ஒரு இடத்துல வச்சு கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. தாசு கரெக்டா நிலா இருக்கிற நேரமா பார்த்து, அப்பா சோழன் இன்னும் பணம் கொண்டு போய் கொடுக்கலையே, இன்னும் அவரு வரலன்னு போன் பண்ணாருப்பா, சோழன் எங்க போனா, ஏன் இன்னும் போய் பணம் கொடுக்கல அப்படின்னு தாசு கேக்குறான். மனோகரும், என்னம்மா என்னாச்சு இந்த சோழனுக்கு, இவனை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சனே, ஐயோ பணம் போனா கூட பரவாயில்லம்மா, மரியாதை போயிடுமே, அந்த ஆளுகிட்ட இன்னைக்கு கொண்டு போய் பணம் கொடுக்கறேன்னு சொல்லியிருந்தனேம்மா, மாப்பிள்ளை இப்படி பண்ணுவாருன்னு நினைக்கல, என்கிட்ட கேட்டிருந்தா நான் இதை விட அதிகமான பணம் கொடுத்திருப்பனே, பா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறானா, பணத்தோட ஆள் எஸ்கேப்பா அப்படின்னு தாசு கோவமா சொல்றான். நிலா உடனே, அண்ணா சும்மா இரு, அவரை பத்தி உனக்கு என்ன தெரியும், அந்த மாதிரி பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடுற ஆள்லாம் கிடையாது அவரு, அவருக்கு குடும்பத்து மேல நிறைய அக்கறை இருக்கு, அவர் இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லும்போது நிலாவோட அம்மா சொல்றாங்க, ஏய் நிலா, என்ன தெரியும் அந்த குடும்பத்தை பத்தி, நாலு மாசம் போய் தங்கியிருக்க, உன் முன்னாடி நல்லவங்க மாதிரி நடிக்கதான் செஞ்சிருப்பாங்க, அவங்க வீட்டுல நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் போட்டுக்கிற நல்ல துணிமணியாவது இருக்கா, சாப்பிடுறதுக்கு வசதி இருக்கா, எல்லாரும் வேலை செஞ்சாதான் காசு, பணத்தை பார்த்தா எல்லாருக்கும் ஆசை வரத்தான் செய்யும், அதுலயும் சோழன் ஒரு டிரைவர் வேலை பாக்குறவன், அவனுக்கு பண ஆசை வராதா, சொந்தமா கார் வாங்கணும்னு கூட ஆசை இருக்காது, இதுக்கெல்லாம் பணத்தை எடுத்திருப்பான், நீ எதுவும் தெரியாம பேசாத, போ உள்ள அப்படின்னு நிலாவோட அம்மா கத்துறாங்க. மனோகர் தாசு கிட்ட, டேய் தாசு வாடா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்பா என்னன்னுப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, எல்லாமே பிளாக் மணி, கோல்டும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டு மருமகன் ஓடி போயிட்டான்னு சொல்ல முடியுமாப்பா அப்படின்னு தாசு ஓவரா டிராமா போடுறான். நிலா உடனே, அண்ணா கொஞ்ச நேரம் அமைதியாரு, அவர் அப்படி திருடுற ஆளே கிடையாது. நிலா உனக்கு வேணா அவன் மேல நம்பிக்கை இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இல்ல, பணத்தையும் கொண்டு போய் கொடுக்கல, இல்லனா வீட்டுக்காவது வந்திருக்கணும், போனை எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்கான், எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா தப்பா தெரியல. இல்லடா தாசு, மருமகனை காணோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல அப்படின்னு மனோகர் கேக்குறாரு. நிலா உடனே, நானும் வரேன்பா கூட. ஐயோ நிலா எதுக்குமா, நாங்க போய் கேட்டுட்டு வந்துடுறோம், நான் வெளிப்படையா கேட்க மாட்டேன், லைட்டா பாலிஷா ஆளை காணோம், ஒரு ஒரு நாள் ஆச்சு அப்படின்னு மட்டும் தேட சொல்லிட்டு வரேன், தெரிஞ்ச ஆளுங்களை வச்சு தேடுறேம்மா, கம்ப்ளைண்ட்லாம் பண்ண மாட்டேன், நம்ம குடும்பத்துக்கு தானமா அசிங்கம், நீ கேட்டிருந்தா மொத்த சொத்தையுமே உனக்கு கொடுத்திருப்பேம்மா, இந்த சொத்து ஃபுல்லா சோழனுக்கு தானம்மா, அல்ப காசு, இந்த கொஞ்ச காசு எடுத்துட்டு இப்படி ஓடுவான்னு நினைக்கவே இல்லம்மா அப்படின்னு மனோகரும் தாசும் மாறி மாறி நிலாவை முட்டாளாக்குற மாதிரி சோழனை திருடன்னு நம்ப வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாசும் மனோகரும் வெளியில கிளம்பி போறாங்க. அங்க பார்த்தா சோழனை கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. என்னடா டேய் டிரைவரு, என்ன வசதியா இருக்கிற போல இருக்கு, ஏன்டா இவ்வளவு லேசா கட்டி வச்சிருக்கீங்க, நல்லா இறுக்கமா கட்டுங்க அப்படின்னு மனோகரும் தாசும் நக்கலா சொல்லி சிரிக்கிறாங்க. சோழன் சொல்றாங்க, வாங்க ஐயா மாமனாரே, இதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன், ஆனா இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல. நீங்க இவ்வளோ அமௌண்ட் பெருசா கொடுக்கும் போதே எனக்கு பெரிய குழி பறிக்கிறீங்க, நிலாவை விட்டு பிரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு தோணுச்சு. என்ன மாமனாரே இவ்வளோ குறுக்கு புத்தியா யோசிச்சு என்ன வெளியில அனுப்பணும்னு நினைப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சோழன் பதில் சொல்றான். தாசு, டேய் உனக்கெல்லாம் இதுவே ரொம்ப அதிகம். பின்ன அதிகம்தான் மச்சான், கால்ல நீ துணிய சுத்திக்கிட்டு வரும்போதே எனக்கு தெரியும் என்னை எதுலயோ லாக் பண்ண வைக்க போறீங்கன்னு தான் என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா நான் இதுல இருந்து வெளியில வருவேன், இதெல்லாமே உங்களோட டிராமான்னு நிலாவுக்கு நான் புரிய வைப்பேன், நிலாவை உங்ககிட்ட விட்டுட்டுலாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சோழன் கோவத்தோட பேசுறான். உடனே மனோகர், டேய் என்னடா கட்டி போட்டிருக்கீங்க, வாயையும் சேர்த்து இழுத்து கட்டுங்கடா, சாப்பாடு தண்ணி எதுவும் கொடுக்காதீங்க. என்ன சோழா, நம்ம ஆறு நாள் சொன்னமா, மூணு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் இருக்கிறது மூணு நாள் தான், அதுக்குள்ள நீ இங்க இருந்து தப்பிச்சு வரவே முடியாது. இது எந்த இடம்னாவது உனக்கு தெரியுமா? யாருமே உள்ள வர முடியாது, சந்தேகமே பட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு காட்டு பகுதி, நீ தப்பிக்க வாய்ப்பே இல்ல சோழா அப்படின்னு மனோகர் சொல்லிட்டு, வாடாதாசு கிளம்பலாம், இனி இவனோட சாப்டர் ஓவர், நிலாக்கும் இவனுக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நிலாவை நம்ம வீட்டோட வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனோகர் வெளியில வர்றாரு. அட பாவிகளா, ஐயோ மொதவே தோணுச்சே இது என்னமோ பண்ண போறாங்கன்னு, இப்படி பண்ணுவாங்கன்னு தோணலையே அப்படின்னு சோழன் ஆத்திரத்தோட கோவத்தோட கட்டை எப்படியாவது அவுக்க முடியுமான்னு முயற்சி பண்றாரு. இருக்கிற அடியெல்லாம், டேய் சும்மா இருக்கியா, மண்டையிலே ஒண்ணு போட்டுருவேன், அப்படியே பரலோகம் போயிடுவ, யாரும் கேள்வி கேட்க ஆளே கிடையாதுடா அப்படின்னு சொல்லும் போது, இருக்குடா எனக்குன்னு ஆள் இருக்கு, அண்ணன் தம்பி இருக்காங்க, எங்க அப்பங்கார் இருக்காரு, வருவாங்கடா, எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சோழன் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறான். மனோகர் வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப பவ்யமா நிலா கிட்ட, நிலா என்ன நிலா, எங்கெங்கயோ ஆள் வச்சு தேடி பாத்துட்டேம்மா, இன்னும் காணோம்மா, காரை கூட காணோம், எந்த ஏரியாக்கு போனான்னு கூட தெரியல, நானும் போலீஸ் கிட்ட ரகசியமா சொல்லி கார் போன ரூட்டை வச்சு செக் போஸ்ட் எல்லாம் தேட சொல்லியிருக்கேம்மா, ச்சே சோழன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லம்மா அப்படின்னு மனோகர் சொல்றாரு. மனோகர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நிலாக்கு ரொம்ப அவமானமாவும் கவலையாவும் இருக்கு. சோழன் இப்படி பண்ற ஆள் இல்லையே, பணத்துக்கு ஆசைப்பட மாட்டானே, காசு இல்ல கஷ்டம்தான், இருந்தாலும் இப்படிப்பட்ட திருட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டானே அப்படின்னு நிலா மனச கலங்கிக்கிட்டு இருக்காங்க. நிலாவோட அண்ணி வேற வந்து, என்ன நிலா இவனையா கல்யாணம் பண்ணுன, நீ இதுதான் நல்ல சந்தர்ப்பம், உங்க அப்பா கிட்ட சொல்லிடு, இந்த கல்யாணமே ஒரு பொய்யான கல்யாணம்னு சொல்லி, அப்பதான் உனக்கு ஈஸியா டிவோர்ஸ் கிடைக்கும், இப்படி ஒரு திருட்டு பைய கூடயா நீ வாழணும்னு நினைச்ச, வேண்டாம் நிலா, நீயா தனியா டிவோர்ஸ் வாங்குறது கஷ்டம், உங்க டேடியே ஹெல்ப் பண்ணிடுவாங்க, சொல்லிரு நிலா அப்படின்னு அண்ணி வேற அட்வைஸ் பண்றாங்க. நிலா டென்ஷனோட வெளியில போறாங்க. கார்ல பார்த்தா முள்ளு எல்லாம் குத்தி இருக்கு. காரே சகதியில மாட்டி வந்தா மாதிரி இருக்கு. வாட்ச்மேன் காரை கழுவிக்கிட்டு இருக்காரு. என்னன்னு கார் கழுவிடுறீங்க, என்ன ஆச்சு? இல்லங்க தெரியலங்கம்மா, ஐயா பெரிய ஐயாவும் சின்ன ஐயாவும் போயிட்டு வந்தாங்க, எந்த காட்டுக்குள்ள போனாங்கன்னு தெரியல, இவ்வளவு முள்ளும் கல்லும் குத்தி கிடக்கு, காரே பாருங்களேன் எந்த அளவுக்கு மோசமா மாறி இருக்குன்னு அப்படின்னு வாட்ச்மேன் வேற சொல்றாரு. நிலாவுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வருது. இங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு கார் ஏன் முள்ளுக்கு காட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு நிலாவுக்கு மனசுக்குள்ள லைட்டா ஒரு சந்தேகம் வருது. மனோகரோட பேண்ட் எல்லாம் பயங்கர அழுக்கா இருக்குது, ஏதோ சம்திங் ராங், என்னமோ ஒண்ணு தப்பா நடக்குது என்ன சுத்தி அப்படின்னு நிலாக்கு யோசனையா வருது. மறுநாளும் மனோகர் வெளியில கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. இப்ப பார்த்தா தாசு நல்லா நடக்கிறான். அண்ணே உன் கால்ல அடிபட்டது சரியாயிடுச்சா அப்படின்னு கேக்கும்போது, ஆ ஆ சரியாயிடுச்சு நிலா, அது ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தேன்ல சரியாயிடுச்சு. எங்க நான் ரெண்டு நாள், ஒரு நாள் தானே ஆச்சு. ஆ அதான் நிலா, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தனா கால் சரியாயிடுச்சு, இப்ப பேண்டேஜ் போட தேவையில்லை, சரியாயிடுச்சுமா அப்படின்னு தாசு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுறான். நிலாவுக்கு இது ஒரு சந்தேகமா இருக்கு. சரி இவங்களை எப்படியாவது ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு யாருக்குமே சொல்லாம நிலா மனோகரையும் தாசையும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. பார்த்தா இது ஒரு காட்டுக்குள்ள போகுது. ஆட்டோக்காரனே சொல்றான், என்னம்மா இது இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்துட்ட, இதுக்கு மேல எல்லாம் போகாதுமா அப்படின்னு சொல்லிட்டு வண்டிய அங்கே நிறுத்திடுறான். நிலா தனியா நடந்து போறாங்க. யாருமே போக முடியாத அளவுக்கு காட்டுக்குள்ளையா ஒரு சின்ன வீடு, அதுக்குள்ள போறாங்க மனோகரும் தாசும். நிலாவும் ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு பார்த்தா அங்க சோழனை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மனோகரும் தாசும் சோழன் கிட்ட, என்னடா என்ன இன்னையோட கடைசி நாள், நான் உன்கிட்ட சவால் விட்ட மாதிரியே நிலா இனி எங்க வீட்டுலதான் இருப்பாங்க, என் கூட வந்துட்டா பாத்தியா, என்கிட்ட அப்பா அப்பான்னு ஒட்டிக்கிட்டா, உன்ன சுத்தமா வெறுத்துட்டா, ஒரு திருடனை யாரா நம்பி வருவாங்க, இப்போ என் பொண்ணு நிலாவுக்கு நீ திருடன் தான்டா, பணத்தை திருடிக்கிட்டு தங்கத்தை திருடிக்கிட்டு ஓடுன திருடன்டா நீ அப்படின்னு சொல்லி மனோகர் பேசுறாங்க. நிலா இதெல்லாம் பார்த்துட்டு, அடச்சே எங்க அப்பா இவ்வளவு கீழ்த்தரமா வேலை செஞ்சுட்டாரா அப்படின்னு நினைச்சு கிளாப் பண்ணிக்கிட்டே உள்ள போறாங்க. வெரி குட் பா, வெரி குட், இப்படிதாப்பா செய்யணும், கரெக்ட் தான். என்ன சோழன் நீங்க முட்டாள்தனமா வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணுமா இல்லையா, அவுத்து விடுங்க பாவறேன் அப்படின்னு கத்துறாங்க. நிலா நீ எங்க பாருமா, யாரோ கட்டி போட்டிருக்காங்க, எல்லாம் பாத்துட்டேன்பா, எல்லாமே கேட்டுட்டேன், நீங்க எங்க போறீங்க எங்க வரீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உங்களை ஃபாலோ பண்ணி தான்ப்பா வந்தேன். சந்தேகப்பட்டு நீங்க இந்த அளவுக்கு தரம் குறைஞ்சு இறங்குவீங்கன்னு நினைக்கவே இல்லப்பா. ச்சே, உங்க மேல இருந்த மரியாதையே போச்சு. எங்களுக்கு உங்க பணம் வேணாம், உங்க சொத்து வேணாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சோழனோட கைய புடிச்சிட்டு நிலா வேகமா போறாங்க. சோழன் அப்படியே காலர் தூக்கி விட்டு மனோகரை திரும்பி பாக்குறாரு. மனோகர் முகத்துல கரிய பூசின மாதிரி அவமானப்பட்டு தலை குனிறாரு. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.